Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று அழகான விடியலாக விடிந்துள்ளது என் பிள்ளைக்கு. இன்று உன்னோடு பேச காத்திருக்கிறேன் தங்கமே. இதை கேட்கும் நிமிடமே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகும். உனக்கானதை வந்து பெற்றுக்கோ தங்கமே. என் செல்வமே, நடக்குமா என்று சந்தேகம் வந்து விட்டதல்லவா? எல்லாம் முடிந்தது போல் இருக்கின்றதே, இதற்கு மேல் கிடைக்குமா, நினைத்தது நடக்குமா, அனைத்தும் சாத்தியமா என்றெல்லாம் உன் மனதிலேயே கேள்வி கேட்டு சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டாய்தானே? பயப்படவும் ஆரம்பித்து விட்டாய். உன் பயத்தை போக்கவும் நம்பிக்கை கொடுக்கவும் தான் இன்று ஒரு சத்திய வாக்கோடு உன்னை சந்திக்க வந்துள்ளேன். அதனால் தான் இன்று என் பிள்ளையோடு பேச காத்திருக்கிறேன் என்று சொன்னேன். என்னை காக்க வைக்காதே தங்கமே, வரவேற்பாயா? இதை கேட்டுக்கொண்டே இரு, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகும் சூழ்நிலையை உணருவாய். நிச்சயமாக அதை பார்த்து மெய் சிலிர்ப்பாய். எனக்கு என் சாய் இருக்கிறார் என்று உரத்த குரலில் மெய் சிலிர்க்க உன்னையும் அறியாமல் கத்தி கூறப்போகிறாய் பார். செல்வமே, நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும் என்பதை தெளிவாக புரிய வைக்கவே இன்று நான் வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையிலிருந்து வருபவைதான். சில உனக்கு சந்தோஷமான சூழலும், சில பாடங்களை க சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலும் இருக்கும். சில வலிகளையும் காயங்களையும் கூட தரலாம். இந்த வாழ்க்கை இப்படித்தான் செல்லமே. எதையும் வாழ்ந்து விடலாம், எப்படியாவது வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து வாழ்பவர்களுக்கு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும், இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தை வைத்துக் கொண்டு வாழ்ந்தால் சிறிது கரடு முரடான பாதையை கடந்துதான் ஆகணும். இந்த வாழ்க்கையை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாய் ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு உன் மனம் விரும்பிய வாழ்க்கையாய் வாழ்வதுதானே கடினம். அவ்வாறு நீ வாழ முற்படும் போதே இத்தனை தடைகளையும் சந்திக்க நேரிடும். அப்போது அந்த கடினமான சூழ்நிலைகளைத்தான் நீ எதிர்கொள்கிறாய். அனைத்தையும் இந்த சாயி நான் நடத்துகிறேன். இப்போது நடக்கும் இந்த போராட்டத்தில் போராடி போராடி ஓய்ந்து விட்டதாக நீ நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் எத்தனை போராட்டங்களை நீ வென்று வந்திருக்கிறாய் என்று திரும்பி பார்த்திருக்கிறாயா? திரும்பி பார் தங்கமே, சற்று பின்னோக்கி பார். நீ வெற்றி கண்ட என் பிள்ளை என்பதை உணர்வாய். இந்த உலகத்தை உன் கண்களால் பார்க்க உன்னை சோதித்தேன், அதிலும் நீ ஜெயித்து விட்டாய். எழுந்து நடக்கும் போதும் அதில் சில நேரம் கீழே விழ, அதிலும் உன்னை சோதித்தேன், அதிலும் நீ எழுந்து வெற்றி நடை போட்டாய். இப்போது எல்லாம் தெரிந்த விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவம் அடைந்துள்ளாய். இப்போதில்லை இந்த சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியும் தங்கமே. எழுந்திரு தங்கமே. உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். உறவுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்கு சமம். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழல்களிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்கள் தான் அதிகம். சிந்தித்து பின் செயல்படு.
சோதனையின்றி வாழ்வில் சாதனை படைத்தது என்று எவருமே இல்லை. சோதனைகளைக் கண்டு தயங்காதே. எல்லாம் நன்மைக்கு என்று முன்னேறி செல். நல்லதே நடக்கும். அடுத்தவர் கண்ணீருக்கு எப்போதும் நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது. ஏன்னா என் பிள்ளை நீ. செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போகலாம். செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. யோசித்து பேசு தங்கமே, டக்கென்று பேசிவிடாதே. ஏன்னா வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து, கேட்பவர்களுக்கு கொடுப்பதோ இலவசம், இருக்கும் இடம் தேடிச் சென்று கொடுப்பதோ தர்மம். யாரென்று தெரியாமல் கொடுப்பதுதான் தானம். யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து விடாதே, அது உன் எல்லையை அவர்கள் தீர்மானித்தது போல ஆகிவிடும். அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையில்தான் உள்ளது என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ முதல்ல. காரணம், பின்வரும் விளைவுகளை பின்வரும் விளைவுகளை பற்றி யோசிக்க மறந்ததால் தான். பின் விளைவுகளை பற்றி யோசிக்க மறந்ததால் தான். தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை கூட நீ தேட நினைக்காதே. ஏன்னா அது இருட்டில் தேடப்படும் வெளிச்சம். அதுபோல் தொலைந்து விடாதே நீ. ஓர் உறவை கைப்பிடிப்பதற்கு பல உத உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன் சொல் பார்க்கலாம். கைகள் இருந்தும் ஊனம்தான். சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லையே. ஆழம் தெரிந்தாலும் நீந்த தெரிவதில்லையே. நீந்தினாலும் கரை சேர விரும்பவில்லையே. பலரின் எண்ணங்களின் வேறு தங்கமே, பலரின் ஏக்கங்களும் வேறு, பலரின் எதிர்பார்ப்புகளும் வேறு. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படிப்பட்டவர்களோடு உள்ளிருந்திருக்கிறாய் என்று மட்டும் பார். பலதரப்பட்ட மனிதர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மா ஒவ்வொரு திசையாக இருப்பார்கள். எல்லோரையும் ஒன்று சேர்க்க முடியாது. நான் தான் நாம் தான் பார்த்து பார்த்து செல்லணும். ஆனால் அனைவரின் ஒட்டு மொத்தமும் அன்பு ஒன்றிற்காகத்தான் என்பதை புரிஞ்சுக்கோ. அன்பு ஒன்றுக்கு மட்டுமே தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதில்லை. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் விளையாட்டின் விதிமுறை வாழ்வதற்கு. இன்றைய காலத்தின் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுன்னு தான் சொல்லணும். மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் தெரியும் பலரின் உண்மை முகங்கள். எப்போதும் ஒரு தன்னுடைய சிறு தவறை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு விலகிவிட வேண்டும் தங்கமே. இல்லையேல் அதுவே உன்னுடைய பெரிய தவறாகிவிடும். நல்லவராய் இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாதிருப்பது என்பது அது உன்னை மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பெரும் துன்பத்தை உண்டாக்கும். எனவே சிந்தித்து செயல்படு. தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தற்பெருமை அழிவை தேடி வரும். அன்பு பாசம் மட்டுமே உன் வாழ்க்கையை மீட்டுத் தரும். ஒருவருக்கு உதவ நினைத்தால் நம்பிக்கை கொடு, இல்லைன்னா விட்டுவிடு. உதவுவது போல் நடிப்பது மிக மிக பெரிய பாவம் தங்கமே. அன்பிற்கு ஏங்கும் உறவுகளை அலட்சியப்படுத்தாதே. அவர்களிடமும் நம் அன்பை எதிர்பார்க்கும் நேரம் வரும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற ஓர் எதிரியாவது தேவை.
நான் சொல்வது புரிகிறதா? இந்த சாயி சொல்வதை முழுவதுமாக கேட்டுக்கொண்டு வருகிறாயா? முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளணும், அதன்படி நீ நடந்து கொள்ளணும். திரும்ப திரும்ப பதிவினை கேட்டுக்கொண்டே இரு. உனக்கான அசரீரியாக நான் திருத்தும் பதிவு இது தங்கமே. யார் ஒருவரும் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. இங்கு வாழ்வது உன்னுடைய வாழ்க்கை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. நாம் எங்கிருந்து வந்தோம் என்று நினைப்பதை விட எதை நோக்கி செல்கிறோம் என்பதுதான் ரொம்ப முக்கியம். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை அறியத்தான் சிறப்பு. அதுதான் மிகச் சிறப்பு தங்கமே. காயங்களின்றி வாழ உதவும் இது. நீ எல்லோரிடத்திலும் அன்பிற்காக ஏங்குகிறாய், பாசத்திற்காக ஏங்குகிறாய். உன் மதிப்பு புரிந்தவர் மீது மட்டும் அன்பு செலுத்து. இன்று அன்பாக இருப்பவர்கள் நாளைக்கும் அன்பாக இருப்பார்கள் என்று மட்டும் எதிர்பார்க்காதே. இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அடிக்கடி நான் சொல்வது இதுதான். மனம் ஒரு குரங்கம் என்று கூறுவது கூட அனுபவ வார்த்தை தான். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடமும் அன்பில்லாமல் வாழ் என்று சொல்லவில்லை. அதீத அன்பை வைக்காதே என்றுதான் கூறுகிறேன். நீதான் நிதானமாக யோசித்து யார் நல்லவர்னு தெரிஞ்சுக்கோ. இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்க்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அது உன்னை தேடி வரும். நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது தங்கமே. இன்னும் சற்று நேரத்தில் உணரத் தொடங்கப் போகிறாய். நன்றி சொல்ல என்னிடம் ஓடோடி வரப்போகிறாய். ஓம் சாய்ராம். நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.